Talking about identity.
Talk about, talk about அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு,
Talking about identity.
அதாவது ஏதோ அமெரிக்காவில் பிறந்த மாதிரி டாக் அபவுட் வாக் வாக் அப்படிங்கிற
என்ன இங்கிலீஷ், அமெரிக்கன் பிச் லாங்குவேஜ்.
மாதிரி சொல்லியிருக்காங்க. காருண்யால எல்லாம் பூரா வெளிநாட்டுக்காரங்க தான் இருக்காங்களா அப்படிங்கிறது இல்ல. Talk about this is peace.
Propagate peace, should promote peace and bring.
Peace அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
I don't believe that religion should
இயேசுவே கிடையாது, இயேசுவை குறித்தே அங்க கிடையாது. வணக்கம். இந்த நாள்ல நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டா, DGS Dinakaran ஃபேமிலி, பால் தினகரனுடைய மூத்த மகள் Sharon Angel என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்து வந்துருங்க.
வணக்கம் காருண்யா, நான் உங்களை சந்திக்க வருகிறேன். நான் காம்பஸி உங்களுடனே பேசவும், உங்களுடன் புகைப்படங்கள் எடுக்கவும், உங்கள் தயாரிப்புகளையும் பொறுப்புகளையும் பார்க்கவும், உங்களை ஊக்கப்படுத்தவும் வருகிறேன். நான் 2 நாட்கள் காம்பஸில் இருப்பேன். அந்த இரு நாட்களையும் நாம் நம்முடைய அடையாளம் குறித்து பேச போகிறேன். எப்படி வெற்றி பெறுவது, எப்படி வெற்றியாளராக இருக்கலாம், எப்படி இன்டர்ஃபேர் மாறலாம், எப்படி பொருளாதார ரீதியாக சுவாதீனமாய் இருக்கலாம், சுதந்திரமாய் இருக்கலாம், எப்படி பல வருவாய் மூலமாய் பணத்தை ஈர்த்தலாம், எப்படி எதிர்கால பயத்தை போக்கலாம், எப்படி தன்னம்பிக்கையாய் வளர்த்து கொள்ளலாம், இவை எல்லாவற்றையும் பற்றி பேசப் போகிறேன். எனவே நாட்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை பார்த்து உங்களுக்கு வர முடிந்தால் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் தவறவிட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். நான் மிகவும் உற்சாகமாய் இருப்பது முதன்முறையாக நடைபெறும் குளோபல் உமன் சப்மிட் குறித்து. இது கல்லூரியில் உள்ள பெண் மாணவர்களுக்கும் பெண் ஆசிரியர்களுக்கும் நடத்தப்படும் சிறப்பு மாநாடை கலந்து கொள்ளுங்கள். ஏனெனில் அங்கே நான் என் வாழ்க்கையையும் வாழ்க்கை கதையையும் இந்தியாவை மாற்றிய பெண்கள், உலகத்தை மாற்றிய பெண்கள் கதையை பகிரப் போகிறேன். இதை நீங்கள் தவறவிடக்கூடாது. மேலும் முதன்முறையாக பெண்களுக்கு அவார்டு நடைபெறுகிறது. பெண்மணி தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்பதில் நான் விருப்பம் கொண்டிருக்கிறேன். அடுத்த தலைமுறை பெண்கள் தைரியமாக முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறேன்.
இந்த Sharon Angel அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 7ஆம் தேதியோ 8ஆம் தேதியோ காருண்யா இன்ஸ்டிடியூட்டுக்கு வரவிருக்கிறாங்களாம். போட்டோ மற்றும் பல காரியங்கள், எல்லா காரியங்களும் போட்டோ எடுத்துக்கிறது, செல்ஃபி எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் பண்ண போறாங்களாம். அதே வேளையில பொருளாதாரத்தில் முன்னணி, பணம் சம்பாதிக்கிறது எப்படி, இப்படி பல காரியங்களை டிஸ்கஸிங்க ஒரு 2 நாள் தொடர்ந்து பேச போறாங்களாம். சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கையை எப்படி வாழ்றது அப்படிங்கிற மாதிரி இந்த Sharon Angel அவங்க வந்து பேசவிருக்கிறாங்க.
டாக் அபவுட் டாக் அபவுட் அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு, அதாவது ஏதோ அமெரிக்காவில் பிறந்த மாதிரி டாக் அபவுட் வாக் வாக் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
Bloody Indian.
காருண்யால எல்லாம் பூரா வெளிநாட்டுக்காரங்க தான் இருக்காங்களா அப்படிங்கிறது இல்ல, talk about this is peace
Should promote peace.
peace அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
I don't believe that religion should promote
இயேசுவே கிடையாது, இயேசுவை குறித்து அங்க கிடையாது. எப்படி சக்சஸ்ஃபுல்லா வாழலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்ல போறாங்களாம். எப்படி இவங்க சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்தாங்க, இவங்களுடைய ஃபேமிலி எல்லாம் எப்படி சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னா, இயேசுவின் பெயரால என்னெல்லாம் கல்பரேட் வேலை பார்க்க முடியுமோ, என்னெல்லாம் காவாலித்தனம் பண்ணலாமோ அதெல்லாம் காவாலித்தனம் பண்ணி பல காரியங்களை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த காருண்ய இன்ஸ்டிடியூட்டை குறித்து இதை வந்து இதே இது dgs dinakaran அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, காருண்யா இன்ஸ்டிடியூட் யாருக்கானது அப்படிங்கிறதையும் சொல்லுவாரு, என்னங்கிறத கேட்டுவாங்க.
பொறியியல் கல்லூரி என்று ஒரு கல்லூரியை ஸ்தாபிக்க வேண்டும். எனக்கென்று ஒரு பல்கலைக்கழகத்தை நீ ஸ்தாபிக்க வேண்டும்.
சரி, காருண்யா இன்ஸ்டிடியூட் வந்து யாருக்கு, கர்த்தருக்கென்று இதை ஆரம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் யாரு காலிலேயோ விழுந்து இந்த காருண்யா இன்ஸ்டிடியூட்டுங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஆரம்பிச்சா மாத்திரம் அல்ல, அவர்களுடைய ஃபீஸ் ஒவ்வொரு என்ட்ரன்ஸ் ஃபீஸா இருக்கட்டும் மற்றும் பல காரியங்கள் இருக்கட்டும், எல்லாமே லட்சத்தை தாண்டுகிறதாக இருக்கிறது. புரியுதுங்களா? இலச்சையை உண்டாக்குகிற, கர்த்தருடைய பெயரை இலச்சை உண்டாக்குகிற வகையில லட்சத்திலே அவர்கள் எல்லா காரியங்களையும் பண்றாங்க, வைக்கிறாங்க. நான் உதாரணமாக ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை நான் அனுப்புறேன். அதாவது காருண்யா பல்கலைக்கழகத்துல பிடெக் நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னா 9,44,000 ரூபா முதல் 11,84,000 வரைக்கும் செலவிட முடியும் பிடெக்கு படிக்கிறதுக்கு. சரிங்களா? பிடெக்கு மினிமம் 10 லட்சம் அல்லது 11,84,000, இந்த ரெண்டு கேட்டகரியில இருக்கு. குறைவு கூடுதல். கம்மியான பிரைஸ் வந்து 9,44,000 ரூபா. அதை விட கூடுதலான பீஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 11,84,000 ரூபா பிடெக்கு. சரி, அடுத்தது பிகாம் வணிகத்துக்கு வந்து வருட பீஸ் என்னன்னா 74,300 ரூபாய். இது 2025 கணக்கெடுப்ப இப்ப அதாவது அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்ல இப்படி கொடுத்துருக்காங்க. 74,300 பிடெக் படிச்சா. ஸோ அதுக்கு மீறி லக்ஸுரியான ஒரு இடத்துல இருக்கிறது, இப்படி பல காரியங்கள் இருக்கிறதுக்கு 1,29,800 ரூபாய் பிகாம் முடிக்கிறதுக்கு. சரியா? அதுக்கு அடுத்ததுக்கெல்லாம் எம்எஸ்சி, எம்டெக், எம்பிஏ, பிஜி, முதுநிலை படிப்புகளுக்கு பல லட்சங்கள்ல கொடுத்தா தான் இது பண்ணணும் வைக்கணும். அதே வேளையில என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு படிப்புக்கும் என்ட்ரன்ஸ் ஃபீஸு ஜாஸ்தி இருக்கு. அதே வேளையில நீங்க ஹாஸ்டல்ல இருந்து தங்கணும், தங்கி சாப்பிடணும், நல்ல லக்ஸூரியான சாப்பாடு சாப்பிடணும். என்ன சொல்றது, அது வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, நான்வெஜ், வெஜ், இதுக்கு தனித்தனியாக பீஸை கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த படிப்புக்கும் எல்லாமே காசு தான், எல்லா படிப்புக்கும் காசுகளாக வச்சிருக்காங்க. ஆனா இந்த காருண்யா இன்ஸ்டிடியூட்டினுடைய நிறுவனர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களிடத்துல பணம் பெற்றுக்கொண்டு, மக்களிடத்துல காணிக்கையாக பெற்றுக்கொண்டு காருண்யா நிறுவனத்தை அவர்களுடைய சொந்த குடும்பமாக, சொந்த குடும்பத்திற்கு ஏற்றபடி அவனுடைய மகன் வழி மகனாக பால் தினகரனாக இருக்கட்டும், சாமுவேல் தினகரனாக இருக்கட்டும், இனி வழி வழி சந்ததியினருக்கு அந்த காருண்யா இன்ஸ்டிடியூட்டினுடைய பணங்கள் போகின்றன. எப்படியெல்லாம் செலவிடுகிறார்கள் இந்த சாரோன் ஏஞ்சல்ங்கிறவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, பொருளாதாரத்தை ஈட்டுவது எப்படி, முதலிடத்தில் வருவது எப்படி அப்படிங்கிறத இவங்க இது பண்ணியிருக்காங்க, வச்சிருக்காங்க. இவங்க வெளிநாட்டு, அதாவது உள்ளூரை சார்ந்த இவர்கள், அதாவது dgs தினகரனும் ஒரு பேங்க் எம்ப்ளாய், சரியா? அதுக்கு அடுத்ததாக அவர் என்ன பண்ணாரு, பால் தினகரன் என்ன செய்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல, என்ன தொழில் பண்ணாருன்னு தெரியல. ஆனா இந்த தொழில்களை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, வெளிநாட்டிலே படிக்கவும் பல காரியங்கள் அந்த sharon angel அப்படிங்கிறவங்க இது பண்றாங்க, வைக்கிறாங்க. கர்த்தருடைய பெயரே இல்லை. சோ இவர்களை எப்படி இந்த காருண்யா இன்ஸ்டிடியூட்டுக்கு சேர்க்க முடியும்? இது கர்த்தருடைய காரியங்கள். கர்த்தருக்கென்று நல்ல படிப்பு படித்து எல்லாரும் நல்ல வேலைக்கு போக வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தானே சொல்லியிருக்காங்க. அப்போ கர்த்தரே இல்லாத, கர்த்தத்துவம் இல்லாத, சுவிசேஷம் இல்லாத ஒரு நபராகி இருக்கக்கூடிய சாரோன் ஏஞ்சலை இங்கே வந்து 2 நாள் பயிற்சி கொடுப்பதற்கு எந்த வகையான முகாந்திரம், எப்படி இவர்கள் சம்பாதித்தார்கள்? நவநாகரிக உடைகளையும் அணிந்து கொண்டு ஆங்கிலத்தில், அதாவது அமெரிக்கா காரன் வந்து இந்த ஆங்கிலத்தை ரொம்ப மோசமான ஆங்கிலம்னு சொல்லியிருப்பான். அந்த அளவுக்கு fish talk about what what அப்படிங்கிற மாதிரி ஆங்கிலத்திலே பேசிக்கிட்டு, ஆண்டவரும் இல்லை, ஆங்கிலம் தான் இருக்குது, வெறும் லாங்குவேஜ் மட்டும்தான் இருக்கே ஒழிய மற்றபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இல்லை. ஆனா இவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினங்களிலும் இன்றைய நாளுக்கென்று வாக்குத்தத்தம் வசனம் அப்படி இப்படின்னு சொல்லி அநேகருக்கு போதனை செய்வது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி அப்படி பணமாக்குகிற ஒரு நிறுவனமாக செயல்படுறாங்க. ஆனா sharon angel வார்த்தையில எங்கேயாவது இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்தி இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவினுடைய பொருள் இருக்கிறதா? இந்த காருண்யா அப்படிங்கிறது இயேசுவின் பெயரால ஆரம்பிக்கப்பட்டது தானே. அப்ப இயேசுவினுடைய ஆரம்பிக்கப்பட்டதானால் ஒரு இயேசுவினுடைய ஊழியக்காரரை இது வந்தா பரவாயில்ல. இவங்க வந்துகிட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாடுகள்லயும் ஆடம்பரமாய் சுத்தி கொண்டு நவநாரிக நாகரிக பெண்களை போல இவர்கள் என்னமோ தமிழ்நாட்டில் பிறவாததை போல, ஆங்கிலேயனுக்கு பிறந்ததை போல இவர்கள் கச்சாமுச்சான்னு பேசிக்கிட்டு அநேக வீடியோக்களை பாத்தீங்க, சாரோன் ஏஞ்சலுடைய வீடியோக்களை பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக ஆங்கிலத்துல அங்க போயிட்டு வெளிநாட்டுக்காரன்ட்டு அப்படியே போயிட்டு அங்க நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஒவ்வொன்றையும், அதாவது வேதத்துக்கு புறம்பான காரியங்கள், என்ன சொல்றது, ஓரின சேர்க்கைகளுக்கு, இப்படி பல காரியங்களுக்கு இவங்க வந்து அக்செப்ட் பண்றாங்க. இது அவங்க அவங்களுடைய ஃப்ரீடம் அப்படிங்கிறாங்க. பெண்ணுக்கான ஃப்ரீடம், அவங்க எத்தனை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்களுடைய யூடியூப், அவங்களுடைய சேனல்ல, இன்ஸ்டாகிராம் பக்கங்கள்லயும் சரி, அவங்களுடைய யூடியூப் சேனல்லையும் சரி, அவங்க என்ன பண்றாங்க, எனக்கென்று ஒரு தனி ஃப்ரீடம் வேண்டும், தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ண ஓட்டத்திலே அவங்க அவங்க டிசிஷன் எடுத்து போயிட்டே இருக்கணும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொள்கை கோட்பாடோடு இந்த sharon angel அப்படிங்கிறவங்க செயல்படுறாங்க. ஆனால் இவர்கள் சொல்லுகிறது பார்த்தா இவங்களுடைய dgs dinakaranஆக இருக்கட்டும், அவருடைய மகன் பால் தினகரனாக இருக்கட்டும், அவருடைய மகன் சாமுவேல் தினகரனாக இருக்கட்டும், வேறவே வராது, வெளியே வரமாட்டாங்க, ஏசுக்குள்ளேயே இருப்பாங்க, ஏசுக்குள்ளேயே இது பண்ணுவாங்க, வைப்பாங்க. சரி, இப்படி அத்தனை பேரும் செல்ல ரமலாவாக இருக்கட்டும், அத்தனை பேரும் அவருடைய தாயார் செல்லோ தினகரன் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இயேசுவை மையமாக வைத்து பொருளாதாரத்தை ஈட்டுகிறதும், அதே வேளையில குடும்ப பங்காள திட்டம், ஆசீர்வாத திட்டம், இப்படி திட்டம் அப்படி திட்டம் இவங்களுக்காக ஒரு யூகம் வகுத்து அதன் ஊடாக இவங்க சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழ்றாங்க. அதே வேளையில இதை வைத்துத்தான் இவர்களுடைய பிள்ளைகளுக்கும் ஒரு லக்ஸூரியான வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க. இந்த சாரோன் ஏஞ்சல்ங்கிறவங்க எப்படி தங்களை வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லாக ஆக்குனாங்க அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவின் பெயரால வருகிற பணத்தை, இயேசு கிறிஸ்துவால வரக்கூடிய தர்ம காரியத்தை இவர்கள் அவங்களுக்கென்று அவங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காக வேண்டி இவர்கள் பயன்படுத்தி கொண்டு என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசுவை ஒரு வியாபார பொருளாக ஆக்குறாங்க. இப்பவும் இவங்க பேசுற ஒரு டயலாக் இருக்கட்டும், அது அந்நியமாக இருக்கிறது, ஆண்டவருடைய உபதேசம் இல்ல. எதுக்காக நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீர்கள்? இயேசு கிறிஸ்துவை எப்படி இது பண்ணீங்க வச்சீங்க? ஒரு சொந்த பிள்ளைய கூட இந்த பால் தினகரன் அவர்கள்ட்ட கேட்கிறேன், சொந்த பிள்ளைகளை கூட உங்களால வந்து ரட்சிப்புக்குள்ள இது பண்ண முடியல அப்படின்னு சொன்னா ஆகாத ஒரு படிப்புன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பொருளாதார ஆசீர்வாதத்துக்கும் இந்த இருக்கக்கூடிய பணமாக்குதலையும் இப்படி பல காரியங்களையும் வச்சு இது பண்றாங்களா? எங்கேயாவது உபதேசத்துல இருக்குதா அப்படின்னு பார்த்தா இல்ல. அவருடைய சீசர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், யாரும் அப்படிப்பட்ட செயல்முறையை செய்யல. பொருளாதாரத்துல வெற்றி இப்படிப்பட்ட காரியங்கள் ஊடாக வெற்றியாக இருந்தால் எப்படி கிறிஸ்துவத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? புரியுதுங்களா இல்லையா? அப்ப கவனத்தில் கவனம் தேவை. நீதிமொழிகள் 1:19 நம்ம வாசிச்சோம் அப்படின்னு சொன்னா, பொருளாசை உள்ள எல்லாருடைய வழியும் இதுவே, இது தன்னுடைய விலை உயிரை வாங்கும் அப்படி இருக்கு. பொருளாசையோ பணத்தாசையோ எந்த ஆசையோ ஏதாயிலும் வந்ததுன்னா அதுக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமான ஒரு செயல். 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 10வது வசனத்துல பணத்தாசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுகி தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசம் வேறு, இவர்களுடைய உபதேசம் வேறு. அப்போ மக்களுடைய பணத்தை சுரண்டி இவர்கள் சுகபோகமாக வாழ்வதற்கும் இவங்க ஆடம்பரமா வாழ்வதற்கும் என்ன பண்றாங்க? இயேசுவை மையமா வைத்திருக்கிறாங்க. அது அப்போ எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ என்ன சொல்ற, உனக்கு விட்டு தரித்திரருக்கும் ஏழைக்கும் கொடுங்கள்னாரு. ஆனால் இவங்க இயேசுவை வைத்து எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பொருள் ஈட்டுகிறதும் பணம் இருட்டுவதும் இப்படி பல காரியங்களை இயேசுவின் பெயரால ஏமாத்துறாங்க. இதே போல ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 56வது அதிகாரம் 11வது வசனத்திலே, திருப்தி அடையாமல் இருக்கும் பெருவயிற்று நாய்கள், பகுத்தறிவில்லாத மேய்ப்பர், இவர்களில் ஒவ்வொருவனும் தன் தன் வழியை அவனவன் தன் மூலையிலே தன் தன் பொலிவையும் நோண்டிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு. அப்படியானால் நீங்கள் கவனத்தில் கவனம் தேவை. இவர்கள் போகக்கூடிய எந்த காரியங்கள் ஊடாகவும் இதை போய் ஏற்றுக்கொள்ளாதீங்க. இது இயேசுவால் உண்டானதல்ல, இது பிசாசினால் உண்டான காரியம். பிசாசு தான் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பலவிதமான காரியங்களை கொண்டு வரும். சோ கவனத்தில் கவனம் தேவை. இந்த மாதிரியான ஃபேக்கான கள்ள ஊழியர்களுக்கு கவனமா இருங்க, சரிங்களா? இவங்க செய்யறது பூரா வேதத்துக்கு புறம்பானது, இயேசு கிறிஸ்துவுக்கு புறம்பானது. உனக்கு விற்று தரித்திரருக்கும் ஏழைக்கும் கொடுங்கள் என்று இயேசு கிறிஸ்துவான சொன்னார். அந்த அடிப்படையில இவர்கள் இல்லை. ஆகையினாலே கவனத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. இது போன்ற மீட்டிங்களுக்கோ இளம் தலைமுறையினர் போகாதீங்க, அறவே விட்டுருங்க. இயேசு கிறிஸ்து இல்லாத இடத்தில் யாரும் இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து இல்லாத இடத்தில் எந்த செயலும் அது அஞ்ஞானிகள் செய்யக்கூடிய செயல்களாக இருக்கிறது. கவனத்தில் கவனம் தேவை. எச்சரிக்கையாக பயணிங்கள். வேறொரு பதிவில் வணக்கம்.